ajith ரசிகரின் ஆட்டோவில் ஏறிய தமிழக வெற்றி கழக கொடி. 80களின் காலகட்டத்தில் ரஜினி கமல் இடையே திரைத்துறையில் போட்டி நிலவியது. அதைத் தொடர்ந்து 90களின் காலகட்டத்தில் thalapathivijay மற்றும் thala அஜித்துக்கு இடையே தான் போட்டி என்று கூறலாம். தளபதி விஜய்க்கு இருக்கும் ரசிகர் பட்டாளத்தை போலவே thala அஜித்துக்கும் ரசிகர் பட்டாளம் உள்ளது. அதன் பிறகு விக்ரம், சூர்யா, தனுஷ், சிம்பு என பல நடிகர்கள் வந்திருந்தாலும் இன்றும் thalapathivijay மற்றும் thala ajith இரண்டு பேருக்கும் இடையேதான் போட்டி நிலவுகிறது. அவர்களின் இடத்தை அடுத்து வந்த எந்த நடிகராலும் பிடிக்க முடியவில்லை. இதுதான் உண்மை. ஆரம்ப காலத்தில் அஜித்தும் விஜயும் ராஜாவின் பார்வையிலே என்ற படத்தில் இணைந்து நடித்திருப்பார்கள். ஆனால் அதன் பின்பு அவர்கள் எந்த படத்திலும் இணைந்து நடிக்கவில்லை. இருவரும் மாஸ் ஹீரோக்களாக தங்களுக்கான வழிகளில் தனித்தனியே நடித்துக் கொண்டிருந்தனர். ஆனால் அவரது ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் நீயா நானா என்று மோதிக்கொண்டிருந்தனர். அதோடு திரையரங்குகளிலும் இவர்களது படங்கள் மோதிக்கொண்டன. பூவே உனக்காக கல்லூரி வாசல், துள்ளாத மனமும் துள்ளும் உனை தேடி, குஷி உன்னை கூடு என்னை தருவேன், ஃப்ரெண்ட்ஸ் தீனா, பகவதி வில்லன், போக்கிரி ஆழ்வார், ஜில்லா வீரம், வாரிசு துணிவு என பல படங்கள் தொடர்ந்து ஒரே நாளில் வெளியாகி போட்டி போட்டுக் கொண்டன. அதே போன்று அவர்களது ரசிகர்களும் சமூக வலைதளங்களில் மாறி மாறி விமர்சனங்கள் செய்து கொண்டிருந்தனர். இந்நிலையில்தான் thalapathivijay அவர்கள் அரசியலில் களமிறங்கியுள்ளார். இதுவரை மோதிக்கொண்டிருந்த ரசிகர்கள் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தும் வகையில் தற்போது ஒன்றிணைந்துள்ளனர். அஜித்தின் ரசிகர்கள் தளபதி விஜயின் தமிழக வெற்றி கழகத்திற்கு தொடர்ந்து ஆதரவும் கொடுத்து வருகின்றனர். தற்போது ajith ரசிகரான ஒருவர் தனது ஆட்டோவில் தமிழக வெற்றி கழக கொடியை பொருத்தும் வீடியோ ஒன்று வெளியாகி வைரலாகி வருகிறது. அஜித்தின் புகைப்படம் முன்பு தமிழக வெற்றி கழக கொடி பறப்பது போன்று அந்த வீடியோ வெளியாகி உள்ளது. இந்த வீடியோவை ajith ரசிகர்களும் vijay ரசிகர்களும் அதிகமாக ஷேர் செய்து வருகின்றனர்.